ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்று சென்ட் கமர்ஷியல் டிடிசிபி பிளாட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் டு சின்னவேடம்பட்டி போகிற ரூட்டில் மிடில் வருதுங்க. எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா real estate, bank loans, construction இது எல்லாமே சிறந்த முறையிலையும் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போது பிளாட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாங்களா? டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் வருதுங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா thousand four hundred square feet வருது. இந்த இடம் தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸு முப்பத்தஞ்சுக்கு நாற்பதுங்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே ரோடோடைய வித்து முப்பது அடியில் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்க. கார்பரேஷன் லிமிட்டில் வருது. இதோடைய ப்ரைஸை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. கமர்ஷியல் ரெண்டல் இன்கம் பண்ண மாதிரி சூப்பரான லொக்கேஷனுங்க இது. நியர்பை நிறைய கமர்ஷியல் பில்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். Sathy Main Road நம்மளுடைய இடத்துல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சின்ன வேடம்பட்டி ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மறக்காமல் நம்மளையே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மார்க்கெட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.